மாயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். இங்க சென்னையில பச்சை கலர்ல ஏதோ கையில எல்லாம் வரைஞ்சு வச்சிருக்காங்களே, அது என்னது?
என்னது பச்சை கலர்ல வரைஞ்சு வச்சிருக்காங்களா? அது பேரு டாட்டூடி.
என்னது டாட்டுவா? அப்படின்னா என்ன?
டாட்டூனா என்னன்னா, நம்ம சின்ன வயசுல பெண்ணெல்லாம் எடுத்து நமக்கு பிடிச்ச டிராயிங்லாம் கையில வரைஞ்சு விளையாடுவோம்ல, அந்த மாதிரி இங்க இருக்கிறவங்க தனக்கு பிடிச்ச விஷயத்த தனக்கு பிடிச்ச டிராயிங் எல்லாத்தையும் Tattoo ஷாப்புன்ற ஒரு இடத்துல போய் பர்மனன்ட் Tattoo, டெம்பரரி டாட்டூன்னு நிறைய விஷயம் இருக்கு. இப்போ உனக்கு எதுக்கு அதெல்லாம்?
ஏய், அப்ப எனக்கும் Tattoo போட்டுக்கணும்னு ஆசையா இருக்குடி.
Tattoo போட்டுக்கணும்னு ஆசையா இருக்கா? டாட்டூன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா உனக்கு?
இதுல என்ன இருக்கு? பெண்ல டிராயிங் வரையறது தானே.
டாட்டூன்றது ஈஸியான விஷயம் கிடையாது. இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு தெரியுமா? Tattoo இருக்கிறது தான் பொண்ணோட பாடி தான் நினைச்சு அப்பா வந்து புதைச்சிட்டாருடி.
என்னது புதைச்சிட்டாரா? அவருக்கு அவங்க பொண்ணோட அடையாளம் கூடவா தெரியல? என்ன ஆச்சு சொல்லு பாப்போம்.
அடையாளம் தெரியாமலாம் இல்ல, மத்திய பிரதேஷ்ல லலிதா அப்படின்ற பொண்ணுக்கு லாரியில அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆக்சிடென்ட் ஆனதுல அந்த பாடியை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. இவங்க அப்பாவை வந்து பாடியை ஐடென்டிஃபை பண்ண போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க. இவர் போய் பார்த்ததும் கையில இருக்க ஒரு Tattoo, காலில் இருக்க கருப்பு கயிறுலாம் பார்த்துட்டு நம்ம பொண்ணு தான் செத்துருச்சு அப்படின்னு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம நார்மலா பண்ற எல்லா சடங்கும் பண்ணி கடைசியில எடுத்துட்டு போய் புதைச்சிட்டாங்க.
அதான் புதைச்சிட்டாங்களே, அப்புறம் என்ன பிரச்சனை?
புதைச்சதுதான் பிரச்சனையே. புதைச்சது அவங்க பொண்ணு லலிதாவை இல்ல, ஆக்சிடென்ட்ல செத்த வேற யாரோ ஒரு பொண்ணு.
சரி, புதைச்சது உங்க பொண்ணு இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது?
அதான் விஷயமே. செத்துட்டுன்னு நினைச்சாங்கல்ல லலிதா அப்படின்ற பொண்ணு, அந்த பொண்ணை யாரோ ஒருத்தர் கடத்திட்டு போய் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வெளிநாட்டுல வித்துட்டு இருக்காங்க. ஃபோன் இல்லாம ப்ராப்பரான கம்யூனிகேஷன் இல்லாம அந்த பொண்ணால வீட்டுக்கும் தகவல் சொல்ல முடியல. ரீசெண்டா அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு சொந்த ஊருக்கு வந்து நான் தான் லலிதா, நான் சாகவே இல்லை, இன்னும் உயிரோட தான் இருக்கேன்னு வந்து நின்றுருக்கு வீட்டுல.
ஐயோ, ஒரு டாட்டுவால இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கா? இருந்தாலும் எனக்கு Tattoo போட்டுக்கணும்னு ஆசையா இருக்கு. எங்க ஆத்தா போட்டோவை போட்டுக்க போறேன்.
உன் ஆசையை நான் ஏன் கெடுக்க போறேன்? சரி வா, பக்கத்துல Tattoo ஷாப் எங்க இருக்குன்னு போன்ல தேடுவோம்.